ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கள் ஊரில் ஒரு கோயில் திருவிழா. அது என்னதான் சிவசுடலை மாடசுவாமி கோயில் கள்ளவீரியன் விலையில் இருக்குது. இந்த பாருங்கள், சாஸ்தா பெருமாள்னா இருக்கிறவ. இந்த சைடு காலசுவாமி, தூதசுவாமி, யமசுவாமி. இந்த சின்னதாக படக்க போட்டுருக்கு தெரியுமா, அது காலக்கணி. என்ன இதில் எஸ் நீலராஜன், இசக்கி அம்மன், நீலி அம்மன்லாம் இருக்கிறாவ. எல்லாரும் சேர்ந்து இருந்திருக்காவ பாருங்கள். அடுத்து பலவேசக்கார சுவாமி பிரம்மசக்தி அம்மன் இப்போ தான் வந்து ஆடிச்சு, இப்போ எல்லாம் போயிட்டு பாருங்க. இனி என்ன இனி என்ன சாமிலாம் வரன்னு தெரியுமா? சிவ சுடலை மாடசுவாமி வருவார். அடுத்து பல பலவேசக்காரனும் முண்டனும் வருவா பாருங்க. மாசாணமும் வரும் பார்த்துங்க. இனி அடுத்து எசக்கியம்மா கொலுசெல்லாம் பாருங்கள். தண்ணி எண்ணெயிலலாம் நான் சட்டியெல்லாம் இருக்குது. சட்டியெல்லாம் எசக்கியம்மைக்கு கற்கெண்ணெய் எல்லாம் இருக்குல்ல, நான் தீயெல்லாம் போட்டு இந்த ரெண்டு சட்டியில் கற்கெண்ணெய் வச்சுருக்கேன். பலகாரம்லாம் சுட்டுருக்குன்னு நான் பாருங்க. அடுத்து காலசுவாமியோட மஞ்சள் தண்ணீர், இது பொங்கல் பார்த்துங்க. அது மஞ்சள் பானை, அங்கேயும் ஒரு பொங்கல் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.